இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான ஆரோக்கியமான ராகி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நாம் முதல்ல தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். தேவையான பொருட்கள் ராகி மாவு, வெல்லம், நெய், ஏலக்காய், தேங்காய். அதுக்கப்புறம் நாம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு வெல்லத்தை அதில் கரைச்சி வச்சுப்போம். ஏன்னா சில வெல்லத்துலலாம் கல், மண், தூசி அதெல்லாம் இருக்கும், அதுக்காகத்தான். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் ராகி மாவை போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நுணுக்கி வச்ச ஏலக்காவை சேர்த்து நறுக்கி வச்ச தேங்காவையும் சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் நாம் தண்ணியில் கலந்து வச்ச வெல்லத்தை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு அதை இந்த மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்ச மாவை ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே தட்டு போட்டு மூடி ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நாம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு நாம் கொழுக்கட்டைக்கு எப்படி பிடிப்போமோ அந்த மாதிரி மாவை நல்லா பிடிச்சி அதில் வச்சு வேக வச்சுட்டிங்கன்னா நல்ல ஆரோக்கியமான ஒரு ராகி கொழுக்கட்டை தயார். இந்த ராகி கொழுக்கட்டையை உங்கள் வீட்டு சின்னவங்கலேருந்து உங்கள் வீட்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வெளியே விற்கிற ஜங்க் ஃபுட்ஸை வாங்கி கொடுக்கறத விட்டுட்டு இந்த மாதிரி சத்தான ஆரோக்கியமான உணவுகளை வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. ஓகே பாய், நாம் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.